Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு சப்போர்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ வந்து long gown cutting video போட்டிருந்தேன், ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டுட்டேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க புரியுது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி அதே கஸ்டமர் அவங்க சிஸ்டருக்கு, தங்கச்சிக்கு கொடுத்துருந்தாங்களே அந்த கவுன் கட் பண்ண போகிறேன். ஃபுல்லாக கட் பண்ணுறது டீட்டெயிலாக வீடியோ எடுக்க போகிறேன், ஸ்டிச் பண்ணுறது வீடியோ எடுக்க போகிறேன். இன்றைக்கி ஈவினிங் இந்த டெலிவரி கொடுக்கணும். அதனால் இன்றைக்கே cutting video plus stitching video ரெண்டுமே எடுத்துருவேன். ஆனால் அதை ஒன்றா போட முடியாது, தனித்தனியாக தான் போட முடியும். ரொம்ப லாங்காக வரும், போட முடியாது. அதனால் இது பார்த்திங்களா, ஹெவி ஒர்க்கு, சரியான வெயிட்டு, ஹெவியாக இருக்குது. இந்த பீடு தான் சேம் அதே மாதிரி ரொம்ப கஷ்டம். இது வந்து 1 மீட்டர் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆமாம், 1 மீட்டர். சாட்டின் வந்து 5 மீட்டர் வாங்கியிருக்காங்க. மேலே அந்த நெட்டுக்குள்ளே 1 மீட்டர் கொடுக்கணும், கீழே கொடுக்குறதுக்காக 4 மீட்டர். இது வந்து கிரேப் 4 மீட்டர். இது வந்து காட்டன், நெட்டுக்குள்ளே சாட்டின், சாட்டின்குள்ளே கொடுக்குறதுக்காக காட்டன் 1 மீட்டர். இதுவும் கிரேப்பு நான் தான் வாங்கினேன். மேலே உள்ள துணி தான் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லி கட் பண்ணுறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் மறக்காமல் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் தான் எனக்கு எனர்ஜியே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்கியிருக்காங்க. இதோட ரேட்டு வந்து 1 மீட்டர் 2300 ரூபாய். இது வந்து மேலே கொடுக்கறதுக்காக. இது வந்து சாட்டின் வந்து உள்ள இதுக்குள்ள 1 மீட்டர் கொடுக்கணும், கீழே 4 மீட்டர் கொடுக்கணும், அதுக்காக 5 மீட்டர். இது நெட் மேலே கொடுத்து சாட்டின் உள்ள கொடுத்து அதுக்குள்ளே நம்ம காட்டன் கொடுக்கணும். காட்டன் வந்து மேலே பொசு பொசுன்னு ஒரு மாதிரி அரிக்கும், அதுக்காக காட்டன் கம்பல்சரி கொடுக்கணும். அப்போ தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அதுக்கு. இது வந்து கீழே கிரேப்பு லைனிங் கொடுக்கறதுக்காக 4 மீட்டர் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மேலே பாட்டம்க்கு கட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் கட் அந்த இருக்கு நோட்டு. இதுதான் அவங்க அளவு. க்ரீன் ப்ளூ ஓகே. தரணியா குட்டி குட்டி பாப்பா தான். இப்போ வந்து நம்ம மேலே ஃபஸ்ட்டு இங்கே பாடிக்கு கட் பண்ணிக்கலாம். துணியை மட்டும் தானே என்னைய காமிக்கிறீங்களோ? நான் நல்லா இருக்கேனா? அதில் பேக் கேமரா நல்லாவே இல்லை, அதனால தான் காமிக்க மாட்டேன்னு. கீழே துணியை காமிங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த துணி எடுத்திருக்கோமா, இது 80 பாயிண்ட் 1 மீட்டர் வாங்கியிருக்கேன். இப்படி விரிச்சுக்கணும், இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு மடிச்சுக்கணும். இது வந்து நான் அந்த அளவு சொல்கிறேன். இந்த மடிப்பு பக்கம் என்ன பக்கம் இருக்கணும், ஓப்பனாக இருக்கிறது ஆப்போசிட்டில் இருக்கணும். அப்படி தான் கட் பண்ணணும். அவங்களுக்கு வந்து 28 தான் அந்த பாப்பா, குட்டி குட்டி பாப்பா தானே. 28, 28ல் பாதி 14, 14ல் பாதி 7, 7 இந்த அளவு வந்து அவங்களுக்கு பாடி அளவு எடுத்திருக்கு.
7. ம்.
எப்போதுமே இந்த அளவு 14 நான் சொன்னேன்னா இதுலேருந்து இது சுற்றளவு 28னா அப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் 14.
ம். ம்.
14 நம்ம வைக்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு கூட தான் வைக்கணும். குட்டீஸ்க்குனா 1 இன்ச்சு, நம்ம மாதிரிக்குனா 1.5 இன்ச்சு கூட வைக்கணும். அப்போனா 15.5யா, 15.5, 16ன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பாதி 8.
ம்.
நம்ம துணி உள்ளே விடணுமா எக்ஸ்ட்ரா, கரெக்டாக இது பண்ணக்கூடாது.
ஆமா.
சரி, அப்போ வந்து ஒரு 10 வச்சுக்கலாம். வெட்டும் போது துணி எக்ஸ்ட்ரா வச்சா எந்த தப்பும் இல்லை. ஃபைனலாக தேவையில்லை, அவங்க அளவுக்கு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு உள்ளே இருக்குன்னா வெட்டி விட்டுக்கலாம். ஆனால் குறைவாக வெட்டிட்டோம்னா போச்சு.
ம்.
இப்படி ஃபுல்லாக மேலேருந்து கீழே வரைக்கும் செக் பண்ணிக்கோங்க. 10 இருக்கா 10 இருக்கான்னு. 10 இருக்கு. எப்போதுமே துணியை நம்ம இப்படி ஒரு கையை வச்சு அயன் பண்ண மாதிரி இது இழுத்து விட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஷோல்டர் டு ஹிப் வந்து நம்மளை மாதிரி நார்மலாக நம்மளுக்கெல்லாம் வந்து 15 இருக்கணும். இது வந்து ரொம்ப குட்டி பாப்பா, 11 இருந்தால் போதும்.
ம். ம்.
தையலுக்கு விடணும் 12 12 12 20. ஸ்கேலுங்க உண்டுல சுபி?
உடஞ்சிக்கலாம்.
ஆ
உடஞ்சிக்கலாம்.
உடஞ்சிட்டோ? எப்படி உடஞ்சது?
இன்னும் கூட அண்ணன் அடிச்சு உடச்சிட்டாங்க.
ஓகே, சவக்கி கத்திரி ஃபர்ஸ்டே இப்படி வெட்டி எடுத்துக்கலாம்.
ம்.
நிறைய போன டைம்லாம் வீடியோவில் லூஸாக இருந்துச்சு. இப்படி வந்து மடிச்சுக்கணும். ஏன்னா நம்ம முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும் வெட்ட போகிறோம்.
ம்.
முன்பக்கம் பின்பக்கம். உங்களுக்கு இந்த ஃபோல்டு புரியுதா? மடிப்பு இது முன்பக்கம் இது பின்பக்கம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, புரியுது.
விரிச்சா பெருசாக வரும்.
பெருசா.
நாலு மடிப்பில் வச்சுருக்கோம். வந்து இவங்களுக்கு வந்து கழுத்து வந்து இவங்களுக்கு வந்து 4 போதும்.
ம்.
ஏன்னா குட்டி பாப்பான்னு சொன்னோம் இல்லையா, 4 தாராளமாக போதும்.
ஆ. ஆ.
நான் முன்னாடி உங்கள்கிட்ட ப்ளவுஸ்க்கு என்ன சொல்லியிருக்கேன்?
ம். ஆ. 2.5 1.5.
இல்லை இல்லை, தையலுக்கு தேவையில்லை.
ஆ. ஆ, ஆமா.
இப்போ ஆன் பண்ணிட்டீங்களா? ஒரு ஸ்டெப் கூட விட்டுறாதீங்க.
ம். ம்.
இப்போ கழுத்து வந்து நம்மளுக்கு 2.5, இது 2 போதும்.
ம்.
வந்து 3 தாராளமாக போதும்.
ம்.
அவங்க அக்காவுக்கு வந்து நான் ஸ்டார் தான் வச்சுருக்கேன், அதனால இவங்களுக்கும் ஸ்டார் தான் வைக்கணும். இப்போ வந்து ஆம்கோல் வந்து 4.5 4.75 அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
நான் 4.75 வைக்கிறேன்.
ம்.
இது வந்து எல்லாத்துக்கும் 1.5 வச்சுக்கலாம். 2 வைப்போம்.
ம்.
இவங்களுக்கு வந்து 1.5 தான் வைக்கிறேன், போதும்.
ஆ.
அப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு ரேண்டமாக இப்படி கிராஸாக நம்ம போடணும் கண்டிப்பாக. வந்து ஃபர்ஸ்ட் டைம்ல
ஆ.
ஒரு குத்து மதிப்பாக இதெல்லாம் நான் வந்து எக்ஸாக்டாக அளந்துட்டு இருக்க மாட்டேன். இதுதான் ஒரு 1.5 இன்ச்சுன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இப்படி கிராஸாக வரணும்.
ம். ஆ.
இது எங்கே வந்து ஜாயின் ஆகணும்னா ஷோல்டர் சென்டர் கணக்கு வச்சுக்கோங்க.
ம்.
அது கட் பண்ணும்போது வளைவாக கொண்டு வந்து கட் பண்ணிக்கலாம் பண்ணணும். இது வந்து ஸ்கேல் இல்லாதனால சும்மா நான் போட்டிருக்கேன்.
ம். ஆ.
கட் பண்ணும்போது நல்லா கட் பண்ணிப்பேன். அவங்களுக்கு இறக்கம் வச்சு ரோப் வைக்கணும், அதனால கொஞ்சம் இறக்கமாக வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
5, 5.15, 5.5 அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுதான் வெட்ட போகிறேன்.
ஆ.
பேக் வந்து இறக்கம் வெட்டணும்ல, அதனால அதை ரெண்டையும் மறந்து போய் சில பேர் வந்து ஃபஸ்ட்டு படிக்கும்போது மறந்து ரெண்டையும் ஒன்றா வெட்டிடுவாங்க.
ம். ம். ம்.
போடுதுல சுபி?
ம்.
சேர்த்து கட் பண்ணுறேன் நான். ஆம்கோல் அளவு வந்து ஒன்று தான், கழுத்து மட்டும்தானே வேற அளவு.
ம். ஆ.
இப்போ முன் பக்கத்துக்கு வெட்டிட்டேன்.
ஆ.
இதுதான் முன் பக்கம். பக்கத்துக்கு வெட்டிடலாமா? பின் பக்கத்துக்கு ரவுண்டு தான் வைக்கணும். இது வந்து இவ்வளோ கிராஸாக வரணுமானா கண்டிப்பாக வரணும். இது வந்து குட்டி பாப்பா இல்லைன்னா இந்த இருக்குல்ல, இந்த வருதுல, இப்படி நேராக வருதுல, அவங்களுக்கு வந்து இப்படி இறங்கிரும்.
ஆ.
இந்த சைடு ரெண்டு இறங்கிரும். இந்த இது வெட்டலைன்னா இப்படி வந்து இப்படி இறங்கி கிடக்கும்.
ஆ. சரி.
அப்படி இருக்கக்கூடாது.
ம். ம்.
அதனால மேலே வெட்டணும்ல, இதுக்கு மேலே கொடுக்கறது சேம் அந்த அளவு என்ன வச்சோம் பாடி 10.
ஆ. 10.
இந்த சாட்டினை வந்து நம்ம வந்து ஒன்று எக்ஸாக்ட் அளவாகவும் கட் பண்ணலாம். இப்போ நம்ம அதை கட் பண்ணோம் இல்லையா, அப்படியும் கட் பண்ணலாம்.
ம்.
ரேண்டமாக கட் பண்ணி நம்ம ஃபைனலாக அந்த ஷேப்புக்கு சுற்றி அடிச்சுட்டு கொஞ்சம் பத்திரம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபைனலாக இது பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா சாட்டின்ங்கிறது வந்து ரொம்ப வழுக்கும், அந்த துணி மாதிரி கிடையாது.
ஆ.
அது வந்து காட்டன் ஜம்முன்னு நிற்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப வழுக்கும். நான் என்ன பண்ண போறேன்னா சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்குவேன்.
ம்.
ஃபைனலாக இதை வச்சு நான் இந்த கழுத்தை அடித்து திருப்பி இதை சுற்றி தையல் போடுவேன்னா, சுற்றி தையல் போட்டுட்டு நான் வந்து பேலன்ஸை வெட்டி விட்டுக்குவேன்.
ஆ.
அதுதான் ஈஸியாக இருக்கும். நான் இப்போ ஷேப்புக்கு கரெக்டு ஷேப்புக்கு காட்டன் மாதிரி நான் கட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைனலாக தைக்கும்போது முன்ன பின்ன வலிக்கிட்டு ஓடுமா, இழுத்துக்கிட்டு வரும், முன்ன பின்ன வரும்.
ஆ. ஆமா.
இது இங்கே விலகும், இங்கே ஏதாவது மிஸ் ஆகும், இங்கே ஏதாவது மிஸ் ஆகும்.
ம்.
அதுக்கு இப்படி நம்ம கட் பண்ணுறது ரொம்ப பெரிய தூரம் வச்சுருங்க. இது வந்து கைக்கும் இதை தான் கொடுக்கணும், மேலே பாடிக்கும் கொடுக்கணும். கைக்கு லைனிங் வேண்டாம்.
ம்.
வந்து அவங்க ஃபுல் ஹேண்டு கேட்டிருக்காங்க மேடம். ஆமாம், ஒர்க்கு இதில் கண்டிப்பாக தையல் போட்டால் ஊசி உடையலை. நம்ம கரெக்டாக பார்த்து வெட்டிட்டு எங்கெங்கே தையல் போடுவோமோ அங்கங்கே நம்ம வந்து பாசியை எடுக்க தான் செய்யணும், வேறு வழி கிடையாது. அந்த சைடு ஃபுல்லாக ஒர்க் இருக்குது, இந்த சைடு ஃபுல்லாக ஒர்க் இருக்குது.
ஆமா.
நம்ம என்ன பண்ணலாம்னா இதையும் பாடிக்கு முன்னாடி இது பின்னாடி கொடுத்துட்டு அந்த எண்டை வந்து ரெண்டு கைக்கும் கொடுத்துடலாம்.
ம். ஆ.
ஆனால் இதில் என்ன வேலைன்னா, இந்த இங்கே இருக்க பாசியை ஃபுல்லாக எடுக்கணும், இங்கே இருக்க பாசி, இங்கே இருக்க பாசி, இங்கே இப்படி சுற்றி இதில் இருக்கிற பாசியை ஃபுல்லாக எடுக்கணும். நேற்று ஃபுல்லாக அவங்க இருந்து எடுத்தாங்க, அவங்களும் நானும் எடுத்து தான் தைச்சோம் அந்த கவுனை.
ம்.
பார்த்தீங்களா அந்த கவுனை?
ஆமா.
ரொம்ப வேலை அது. இப்போ இதையும் வந்து எக்ஸாக்ட் அளவு வெட்டிக்கலாம். ஏன்னா நம்ம எப்படியும் உட்காந்து பாசி எடுக்கணும். அப்போ வந்து நம்ம எக்ஸாக்ட் அளவு வெட்டினாதான் பாசி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
கரெக்டாக இருக்கா?
ம்.
ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். ஏன்னா துணி ஏதாவது ஆயிட்டுனா நம்ம கையில் காசு போட்டு வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். இதை வந்து கழுத்துக்கு எக்ஸாக்டாக கட் பண்ண வேண்டாம், ஏன்னா இதை வச்சு நம்ம பார்த்து பிரிச்சுக்கலாம்.
ம்.
சுபி,
ம்.
இது நார்மலாக இப்படி சதுரமாக வெட்டிட்டு கழுத்து அடிச்சுட்டு தான் நான் எக்ஸ்ட்ரா வெட்டுவேன்.
ம். ம்.
இது அந்த பாசி இருக்கு, நம்ம அந்த தையல் போடுற இடத்துல பாசியை எடுக்கணும் ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அப்படி ஷேப்பாக வெட்டுறேன்.
ம்.
இல்லைன்னா சதுரமாக தான் வெட்டுவேன். இந்த ஓரம் இந்த ஓரம் இப்படின்னு இந்த அழகா எடுத்துடலாம். பக்கம் பின் பக்கம் வெட்டிட்டோமா?
ம்.
இப்போ வந்து கைக்கு வெட்டிடுவோம். இவங்க வந்து ஃபுல் ஹேண்டு கேட்டிருக்காங்க. ஸோ நார்மலாக நம்மளை மாதிரிக்கெலாம் ஃபுல் ஹேண்டுனா 20, 22, 23 அந்த மாதிரி வரும்.
ம்.
இவங்க குட்டி பாப்பா 18 கேட்டிருக்காங்க. நம்ம வந்து 18 இந்த நெட்டு வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
ம்.
நார்மலாக பூனம் கிளாத்தில் இங்கே சுருக்கு துணி எக்ஸ்ட்ரா வச்சு இங்கே சுருக்கு வச்சா நல்லாயிருக்கும், இதில் சுருக்கு வச்சா நல்லாயிருக்கும்.
ம்.
கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 18ன்னா நம்ம 18 வச்சுக்கலாம், எக்ஸ்ட்ரா வேண்டாம்.
ம். ம்.
ஏன்னா கீழே மடிச்சடிக்க மாட்டோம். அந்த ஒர்க்கு கட் ஒர்க்கு வந்திருக்கு, மேலே மட்டும்தான் தையலுக்கு கால் இன்ச்சு தான் போகும்.
ஆமா. இருக்கு.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து அகலம் புரியுதா நான் எப்படி மடிச்சு போட்டேன்னு?
ஆ.
ரெண்டு ஹேண்டுக்கும் ஒரே இதில் கட் பண்ண போகிறேன். நாலாக மடிச்சு கிடக்கு, 7.5 இருக்குது, போதும். 18 சொன்னா லென்த்து போதும்.
ம்.
தெரிய மாட்டேக்கு வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிட்டு இதுலேருந்து ஒரு 2.5 இன்ச் போதும்.
ம்.
நம்மளுக்குன்னா 3 இன்ச்சு வைப்பேன்.
ம்.
இந்த இப்படி போட்டு இதையுமே வந்து இதுக்கு லைனிங் கிடையாது கைக்கு.
ஆ.
இதையுமே வந்து தைய பாசியை கண்டிப்பாக பிரிச்சே ஆகணும். நேற்று அந்த பாசியெல்லாம் வெட்டணும்ல, அதனால தான் சிஸ்டர் வெட்ட மாட்டேக்கு. பயன்பட்டு பாசி பார்த்தீங்களா கைக்கு ஃபுல் ஹேண்டு ஈஸியாக இருக்குல்ல?
ஆ. ம். ஆ, ஈஸி.
நானே சொல்லிக்கிறேன், பாசி கண்டிப்பாக எடுக்கணும்.
ஆ.
இப்போ மேலே வந்து பாடிக்கு 3 துணி கட் பண்ணிட்டோம், ஹேண்டுக்கு கட் பண்ணிட்டோம். இப்போ கீழே போயிடலாம். கிரேப்பு லைனிங் வெட்டிக்கலாம். இதுதான் லைனிங்காக கொடுக்க போகிறோம். இதை ரெண்டாக மடித்து 33 தானே சொன்னேன். அப்போ மடிச்சு அடிக்கிறதுக்கு 2 இன்ச்சு நான் மடிச்சு அடிப்பேன். 5 வச்சுக்கலாம் லென்த்து வச்சு மடிச்சு அடிச்சுக்கலாம். இப்படி ரெண்டாக எடுத்திருக்கேன்னா இந்த சைடு தான் கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து இப்படி போட போகிறேன். இதுக்கு பேர் கிராஸ் கட். இப்போ எதுவும் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இல்லைன்னா தச்சதுக்கு அப்புறம் கட்டையும் நட்டையுமா இருக்கும்.
ஆ.
இப்போ வந்து இந்த அளவு வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா அப்படி போட்டிருக்கேன்னா
ம்.
இதுதான் இடுப்பு அளவு. இங்கே தான் நம்ம இதை ஜாயின் பண்ண போகிறோம்.
ம்.
கொஞ்சம் மேலே தள்ளி வச்சுக்கலாம். இங்கே ரெண்டு சைடு இடம் இருக்கா, நம்ம இந்த டாட்டெல்லாம் பிடிப்போமா, அதுக்கு கொஞ்சம் போயிடும். இப்படி மார்க் பண்ணி நான் வந்து இதை வளைச்சி போடுவேன்.
ம்.
ஒவ்வொருத்தங்க நேர்கோடாகவும் போடுவாங்க, நான் வந்து இதை வளைச்சி போடுவேன்.
ம்.
இப்போ வந்து 35 சொன்னேன்னா
ஆமா.
35 35லேயே மார்க் பண்ணி அதை ஜாயின் பண்ணுறேன். வச்சிடக்கூடாது, டேப்பையும் மேலேயும் நகட்டணும் கீழேயும் நகட்டணும்.
ம்.
இப்போ வந்து மேலேயும் வெட்டிக்கலாம் கீழேயும் வெட்டிக்கலாம். இப்போ இதை வெட்டிக்கலாம்.
ம்.
பாசி ஸ்டோனெல்லாம் வெட்டினால வெட்ட மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ணணும்னா மாறாமல் ஒட்டு போடுறது எங்கே வேணாலும் போடணும், அப்படி போடக்கூடாது.
ம்.
இதுதான் சிம்பிள் ஈஸி. இந்த இருக்கா, அப்படியே எடுத்து அப்படியே மாறாமல் எடுத்து இப்படி வைக்கணும்.
ஆ. ஆ.
இழுத்துக்கிறப்ப வீடியோக்கு தெரியும் வைக்கணும்.
ஆ.
ஏன்னா ஒட்டு போடுவோம் இல்லையா, தையலுக்கு வேணும் இல்லையா.
ஆமா.
இந்த பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் வச்சுருக்கேன். இது வந்து நான் அடித்து ரெண்டையும் ஒன்றா வச்சு அடித்து அமுக்கடி போடுவேன்.
ம்.
அதனால இவ்வளோ வச்சுருக்கேன்.
ம்.
இது எக்ஸ்ட்ரா வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஃபைனலாக நம்ம தச்சு முடிச்சு இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கலாம். குறைச்சி வச்சுட்டோம்னா திரும்ப கடந்து ஒட்டு போட்டுட்டு இருக்க முடியாது. இடையில இவ்வளோ துணி மடங்கியிருக்கான்னு செக் பண்ணிக்கணும்.
ம்.
அமுக்கி பார்த்தா அந்த துணி எங்கே கிடக்குன்னு தெரியும்.
ஆ.
இது இப்படி பார்த்தா அடியில் கிடக்கிற துணி.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு தானே தேவை. ஒட்டு போட போகிறோம், தையலுக்கு மேலே தள்ளி வச்சிட்டோம்.
ம். ம்.
ஸோ நிறைய இது இப்போ வெட்டி விட்டு அதுக்கப்புறம் ஒட்டு போட்டு கடந்து அளந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இப்படி நம்ம ஃபஸ்ட்டே இப்படி வெட்டணும்னா ஈஸியாக முடிஞ்சிடும்.
ம். ம்.
இந்த அளவு தான் நம்மளுக்கு ஒட்டு போட தேவை. இதில் வந்து ரெண்டு இதுக்கு ஒட்டு போடணும். கீழே ரெண்டு இருக்கா, இந்த மேலே ரெண்டுக்கு ஒட்டு போடணும்.
ஆ.
இதில் ரெண்டு பீஸ் இருக்குது, கட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
சாட்டின் வந்து ஒரு பக்கம் வளவலன்னு இருக்கும், ஒரு பக்கம் வந்து உள் பக்கம் வெளிப்பக்கம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு பக்கம் வளவலன்னு இருக்கும், ஒரு பக்கம் சொரசொரப்பாக இருக்கும்.
ம்.
அதையெல்லாம் வந்து நீங்கள் ஒட்டு போடும்போது இப்படி தான் நான் இப்போ சொல்லி தந்தேன்னா இதே மாதிரி தான் போடணும். அப்படி சப்போஸ் நம்ம ஒட்டு தானே மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா மாறிடும்.
ஆ. ம்.
இப்போ இந்த ஒட்டுக்கு எடுத்துட்டோன்னா ரெண்டு பீஸு.
ம். ஆமா.
இப்போ இந்த பக்கம் மடிப்பாக இருக்கா, இதுதான் நம்மளுக்கு நடு பக்கம், இது சைடில் வரும்.
ம்.
இதை நம்ம வெட்டி விட்டுக்கலாம்.
ஆ.
சில பேர் இங்கேக்கு பதிலாக இங்கே வெட்டிடக்கூடாது, வெட்டிடுவாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு
ஆ.
நானே வந்து நிறைய டைம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த சைடு என் கை போயிருக்கு. எவ்வளோ இருக்குன்னா இவ்வளோ இருக்கு.
ஆ.
இதுதான் இவ்வளோ ஃப்ளோரல் இருக்கு.
ஆ.
போதுங்களா?
ம்.
கரெக்டாக இருக்கா?
ஆ.
இப்போ வந்து அதே மாதிரி இதையும் சேம் அதே மாதிரி நம்ம இதை போட்டுக்கலாம். நம்ம 35 வச்சோமா,
ஆமா, 35.
இந்த எண்டில் எத்தனை இருக்குன்னு பாருங்களேன். அந்த எண்டில்
34.5 தான் இருக்கு.
அந்த கொஞ்சத்துக்காண்டி நம்ம ஒட்டு போட வேண்டாம். 34 இருக்கோ?
ம்.
சரி, இப்போ 34ல் மார்க் பண்ண போகிறோம். ஆஃப் இன்ச்சுக்காண்டி நம்ம வந்து அதை ஒட்டு போட்டு இது பண்ண வேண்டாம். ஆஃப் இன்ச்சு கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்போ வந்து நம்ம அதில் வந்து 35 வச்சுருக்கோமா, அப்போ அதை மடிச்சடிக்கும் போது கொஞ்சம் கூட கொஞ்சம் துணியை மடிச்சடிக்கணும்.
ஆமா. ஆமா.
இதில் கொஞ்சம் கம்மியாக மடிச்சடிக்கணும். ரெண்டும் ஈக்குவலாக வர மாதிரி. இல்லைன்னா இதுக்கு உள்ளே அது மேலே போனாலும் பிரச்சனை இல்லை, கீழே வராமல் நம்ம தச்சிக்கலாம்.
கீழ வரும்.
34 தான் இருந்துச்சோ?
ஆமா, 34 தான் இருந்தது.
பார்த்துக்கணும், விலகிடுச்சுன்னா போச்சு. வெட்டணும்னு
ம்.
இது கொஞ்சம் கை வச்சு பிடிச்சிட்டே வெட்டி விடுவோம், இல்லைன்னா வலிக்கிரும். இதுக்கு ஃப்ளோரல் எவ்வளோ வருதுன்னா நல்லா ஃபுல்லாக தெரியுதா சுபி?
ம்.
தெரியுதா? உள்ள ஃப்ளோரல் இருக்கும், போதுங்களா? இது ஒரு பக்கத்துக்கு ரெண்டு பக்கமே இருக்கு.
ஆ.
அவ்வளோதான். இதுதான் ஒரு கவுன். இதை வந்து நம்ம சப்போஸ் தைச்சோம்னா அந்த எண்டில் தையல் போடுற இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பீடு சம்சாருக்கு வைக்கும்போது அதை பிரிக்கிற மாதிரி இருக்கும் வேலை.
ம். ஆ.
அதனால நேற்று நான் அந்த கவுனில் பண்ண மாதிரி இதில் சம்சா வச்சு தலகாணி மாதிரி செஞ்சு இந்த டிசைன் ஏதாவது கட் பண்ணி அது மேலே ஒட்டி வச்சிடலாம். அளவு எடுத்து 5 6 அப்படின்னு வைப்பாங்க.
ம்.
நான் வந்து அப்படி அளவு எடுத்து வைக்கவே மாட்டேன். ஒரு நாளும் அப்படி பண்ணதே கிடையாது. நான் வந்து சும்மா குத்து மதிப்பா பார்வையில தான் கட் பண்ணுவேன்.
ம்.
கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அகலம் 5 நீளம் 5 கவுனுக்கு, இல்லைன்னா அகலம் 6 நீளம் 6.
ம். ஆ. ம்.
சதுரமாக இருக்கா?
ஆ.
கண் பார்த்தாலே தெரியுதுல்ல, போதும். எதுக்கு ரொம்ப அளந்துக்கிட்டு. இப்போ 3 பீஸ் தான் கட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு பீஸ் வெட்டியிருப்பீங்க இல்லையா, அதை மேலே போட்டு வெட்டி எடுத்துடலாம்.
அது வச்சு.
இருக்கும். இன்னொன்று கட் பண்ணிக்கலாம். வச்சுட்டு அதுக்கு கீழே ஒரு தலகாணி மாதிரி ஒன்று செய்வோம்.
ம். ம்.
அது தலகாணி மாதிரி செய்யறதுக்கு வந்து இப்போ 2 சம்சா வருமா,
ம்.
அவ்வளோதான்.
ஆ.
ஒரு தலகாணி மாதிரி செய்யறதுக்கு துணி பெருசாக இருக்குது, நம்ம தையல் போட்டு இது பண்ணும்போது சின்னதாயிரும். சம்சாக்கு என்ன வேலைன்னா நம்மளுக்கு பெரிய வேலை இந்த இதை ஃபுல்லாக பீடை ஃபுல்லாக எடுக்கணும், தையல் பார்த்து பார்த்து.
ம். ம்.
நான் அதுக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டு இருங்க, நான் அதுக்குள்ளே கீழே எல்லாம் முடிச்சிடுறேன். அவ்வளோதான், வெட்டியாச்சு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புரியுதான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ இப்போ எடுத்துட்டேன்னா கட்டிங் வீடியோ இப்போ ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸ்டிச் பண்ணுறதையும் வீடியோ எடுத்துட்டு இன்றைக்கி ஈவினிங் அர்ஜென்ட்டாக கொடுக்கணும். கொடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் கட்டிங் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ணி ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். இன்றைக்கி கட்டிங் வீடியோ, நாளைக்கு ஸ்டிச்சிங் வீடியோ வரும். ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா சி.